வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இந்த பிரபஞ்சம் முழுவதும் தினம் ஒரு தகவல் என்கின்ற பதிவு பதிவிலே இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்த அனைவரும், அதாவது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, தாங்கள் ஜனனம் எடுத்தது முதல் உங்களது இறுதி காலம் வரை எப்படி தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ள வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதோ அதை ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றோம். ஆகவே அனைவரும், ஸ்திரீகள் அனைவரும், பெண்கள் அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு முன்பதிவிலே ஸ்திரீகளாகப்பட்டவர்கள், பெண்களாகப்பட்டவர்கள் பிறந்தவுடன் மொட்டை அடித்துக் கொள்ளலாமா, தங்களுக்கு மாதா மாதம் வரக்கூடிய அந்த நாட்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். இன்றைய தினம் ஸ்திரீகளாகப்பட்டவர்கள், பெண்களாகப்பட்டவர்கள் ஜனம் ஜனனம் எடுத்தது முதல் தங்களது தாயார், தந்தையார் மற்றும் பெரியவர்கள் அவர்களுடைய சொல்படி கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். தாங்கள் படிப்பதற்காக பாடசாலைகளுக்கு, அதாவது படிக்கும் பள்ளிக்கூடங்களுக்கு சென்றீர்களேயானால் அங்களுக்கு உங்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் அவர்தான் குரு. அவரிடம் மிகவும் அன்பு வைத்து அவர்கள் சொல்வதை கேட்டு நடந்து கொள்ள வேண்டும்.
அதற்கு பிறகு தங்களுக்கு விவாகம் வயதை அடைந்த உடனேயே உங்களுக்கு விவாகம் நடைபெறுவதற்காக தங்களது தாயார் தகப்பனார்கள் வரன் தேடி உங்களுக்கு விவாகம் செய்து வைப்பார்கள். விவாகம் செய்து கொண்டு தாங்கள் உங்களது கணவர் வீட்டிற்கு சென்றீர்களேயானால் உங்களது கணவருடைய தாயார் தகப்பனார், அதாவது உங்களுக்கு மாமனார் மாமியார், அவர்களை உங்களது தாயார் தகப்பனாராக பார்க்க வேண்டும். உங்களது கணவருக்கு பர்த்தாவுக்கு நீங்கள் மிகவும் அந்யோன்யமாக இருந்து கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து கொண்டு வர வேண்டும். நீங்களும் உங்களது பர்த்தா கணவருக்கு சில நல்ல அறிவுரைகளை சொல்லலாம், அதை அவர் கேட்க வேண்டும். அதே சமயம் உங்களுக்கு விவாகமாகிவிட்டது. தாங்கள் உங்களுக்கு பகவான் இறைவனுடைய அருள் கடாட்சத்தால் உங்களது கர்ப்பப்பையிலே குழந்தையானது உருவாகிவிட்டது. அந்த குழந்தையானது உருவான நாள் முதல் தாங்கள் தினந்தோறும் ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த ஆலயங்களில் உள்ள சுபகதிர்கள் உங்களது கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு சென்று அது மிகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல புத்திசாலியாகவும் பிரமாதமாகவும் அந்த குழந்தைக்கு எந்த விதமான ஊனங்கள் எதுவும் இல்லாமலும் பிறக்கும். உங்களுக்கு உங்களது குடும்பத்தில் உங்களது கணவர் பர்த்தா அவருடைய வழியில் பங்காளிகள் வீட்டில் ஏதேனும் மரண செய்தி வந்து அதற்கு உங்களுக்கு பத்து நாட்கள் தீட்டுகள் இருந்தால் அந்த பத்து நாட்கள் தீட்டுகளில் நீங்கள் எந்த விசேஷங்களுக்கும் சுப விசேஷங்களுக்கும் செல்லக்கூடாது. அது உங்கள் வீட்டு முக்கியமான விஷயமாக இருந்தாலும் போகக்கூடாது. ஆலயங்களுக்கெல்லாம் செல்லக்கூடாது.
தாங்கள் கர்ப்பமாக இருக்கும் பொழுது உங்களது கணவராகப்பட்டவர் புதிதாக வீடு கட்டியிருக்கிறார், கிரகப்பிரவேசம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் தாராளமாக செய்யலாம். அதை செய்யக்கூடாது என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. தாராளமாக செய்யலாம். அனைத்து விசேஷங்களும் கர்ப்பஸ்திரீகளாக இருக்கக்கூடிய கிரகங்களில் தாராளமாக அனைத்து விசேஷங்களும் செய்யலாம். உங்களுக்கு குழந்தையானது பிறந்துவிட்டது. அது பெண் குழந்தையாக இருந்தால் உங்களுக்கு வெறும் முப்பத்தி ஏழு நாட்கள் தீட்டு உண்டு. அதே ஆண் குழந்தையாக இருந்தால் நாற்பத்தி இரண்டு நாட்கள் தீட்டு உண்டு. இதை சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த தீட்டு இருக்கக்கூடிய முப்பத்தைந்து நாட்கள், நாற்பத்தி ரெண்டு நாட்கள், அந்த தீட்டு இருக்கக்கூடிய நாட்களில் எந்த விதமான சுப விசேஷங்களுக்கோ கோவில்களுக்கோ நிச்சயமாக கண்டிப்பாக தாங்கள் செல்லக்கூடாது. அந்த குழந்தை பிறந்த அந்த இதுவானது உங்களுக்கு கழிந்த பிறகு, அந்த நாட்கள் கழிந்த பிறகு தாராளமாக செல்லலாம். நாளை மற்றொரு முக்கியமான பதிவுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததா அஸ்து. ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.